50,000 மாவீரர்கள் ரத்தம் சிந்தின குருதியில இந்த மண்ணில் நின்று நீங்க எவ்வளவு தாண்டவம் ஆடிங்க. சினிமா பேரெல்லாம் படுதோல்வி அடைஞ்சிருக்கு. எங்கள் யாழ்ப்பாணத்தில் 6 ஆசனத்தையும் அடிச்சிருக்கு. தேசிய கட்சிக்கு 3 இடம் கிடைச்சிருக்கு. அது மிக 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 மோசமான ஒரு கட்டம். ஒற்றுமையா நில்லுங்கோ, ஒற்றுமையா நில்லுங்கோன்னு சொல்றது வந்து ஸ்ரீதரன் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் மருத்துவர் அர்ச்சனா அவசரமா எடுக்க வேண்டிய முடிவு. மக்களுக்காக நாங்கள் செயல்படுறாங்க, மக்களுக்கு ஒளிச்சு மறைக்கக்கூடாது. நேர செஞ்சு உங்களோட பரம்பரை தான் திரும்பவும் எம்பியா வரணும், தாங்கள்லாம் கடைசி ஒரு எம்பியா இருப்போம். அது எனக்கு வெற்றி கொண்டாட்டம் என்ற சிந்தனைக்கு நான் இல்லை. நான் வணக்கம் உங்களுக்கு ஒருத்தாகட்டும்.
நேற்றைய தினம் வந்து இலங்கை என்ற பாராளுமன்ற தேர்தல் இடம்பெற்று தேர்தல் முடிவுகள் எல்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கு தானே. இந்த அறிவிப்பு பற்றி உங்களோட கருத்து என்னென்ன?
இந்த இப்போ சொல்ல போனால் எங்களை வந்து கிழக்கு பகுதி விடுங்க, வடபகுதியில் எங்களோட ஓட்டுகள் வந்து பிரிஞ்சிருக்கு. அது நியாயமான ஓட்டு பிரிவில் நடந்துட்டு அதே நேரத்தில் ஓட்டும் நிறைய பேர் ஓட்டு போடவும் இல்லை. ஆனால் வந்து எங்களோட யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவில் இப்போ இந்த 16 கோடி தமிழனுக்கு யாழ்ப்பாணம் தான் குறியீடு. அந்த யாழ்ப்பாணத்திலே இன்றைக்கு வந்து எங்களோட ஓட்டுகளை வந்து நாங்கள் தமிழ் கட்சிகள் விட்ட தவறால் இன்றைக்கு அந்த ஓட்டுகள் சிதறடிக்கப்பட்டு தேசிய கட்சிக்கு 3 இடம் கிடைச்சிருக்கு. அது மிக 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 மோசமான ஒரு கட்டம். அது அதை பற்றி நீங்கள் வட்டிவா நீங்கள் ஆராய்ஞ்சு பார்ப்பீங்களா இருந்தால் அது மிக மோசமான ஒரு கட்டம். இப்போ நான் திரும்பவும் கூட வரைக்கும் எனக்கு சொல்கிற விஷயம் தான் இதைத்தான் சொல்கிறேன், ஒற்றுமையாக நில்லுங்கோ, ஒற்றுமையாக நில்லுங்கோன்னு சொல்கிறது. ஏன்னா அந்த ஒற்றுமைக்கும் கீழே தான் நீங்கள் இன்றைக்கு இந்த ஒற்றுமையாக நின்று இந்த 3 ஒன்றொண்டா பிரிஞ்சுக்கிறது, மூண்டா நின்றா 3 நிற்கிது. இதே இந்த ஒற்றுமையாக இருந்து போட்டிக்கிட்டு இருந்தால் எங்கள் யாழ்ப்பாணத்தில் 6 ஆசனத்தையும் அடிச்சிருக்கலாம். ஆனால் திரும்ப திரும்ப நாங்கள் சொல்ல சொல்ல அது எங்களோட கதையில எங்களோட மக்களோட கருத்தை வந்து தமிழ் கட்சிகள் எடுத்துக்கொள்வது. இன்றைக்கு பாருங்க, அது இன்றைக்கு 15 ஆண்டு புறம் புரட்டி போட்டிருக்கு பாருங்க. இன்றைக்கு எத்தனையோ பேர் எல்லாம் படுதோல்வி அடைஞ்சிருக்கு. அப்ப 396 வேட்பாளர்கள் போட்டியிலேக்குள்ள 6 பேர் தான் வெற்றி பெற போறீங்க, 390 பேர் தோக்க போறீங்க. அப்ப நான் தோக்க போறேன், நீங்கள் தோக்க போறீங்க, நாங்க என்ன செய்யணும்? ஒரு ஆளுக்கு காட்டி போட்டு விலகி இருக்கோம். அதையும் செய்தீங்களா? அதையும் செய்யும். அப்ப நீங்கள் என்ன நோக்கம், உங்களோட நோக்கம் என்னன்றதை வந்து உங்க மக்களுக்கு சொல்ல முடியுமா? ஏலா. அதால திரும்ப நாங்கள் இன்றைக்கு எங்கட மருத்துவர் அர்ச்சுனாக்கு 3 சீட் கிடைக்க வேண்டியது. அதுல ஊடகவியலாளரும் பிளவிட்டு இருக்கணும். மயிரனுக்கும் அர்ச்சுனாக்கும் நடக்கிற முரண்பாட்டில அந்த முரண்பாட்டை ஊடகங்கள் ஊடாக தெரியப்படுத்தினால்தான் மக்கள் மனம் குழம்பினது. அதாவது மாற்றம் வேணும் என்ற மக்களுக்கு தடுமாற்றம் ஏற்பட்டு, தடுமாற்றம் ஏற்படல அந்த ஓட்டு வேண்டிய தேசிய கட்சியை போகிற 5 ஆண்டுகளுக்கு நீங்கள் எவ்வளவு சவால் மிக்க நிற்கிறீங்க இன்றைக்கு. அப்ப இப்ப வந்து ஸ்ரீதரன் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் மருத்துவர் அர்ச்சனா அவசரமா எடுக்க வேண்டிய முடிவு. இவை 3 பேரும் ஒரு பார்லிமெண்ட்ல செயல்படைகள் ஒற்றுமையா செயல்படும். உங்களோட கட்சி பேதங்கள் எல்லாத்தையும் நாங்கள் தூக்கி எறிஞ்சு விட்டுட்டு எங்களோட சந்ததிகளுக்கு வந்து சரியான ஒரு நிர்வாக திறமையோட ஆளுமையோட நகர்த்தி விடணும். நாங்கள் இன்றைக்கு 5 வருஷம் 10 வருஷத்துல செத்து போடுவோம், யாரும் வந்து நிலையா இருக்கிறது இல்லை. அதை விட இந்த 50,000 மாவீரர்கள் ரத்தம் சிந்தின குருதியில இந்த மண்ணில் நின்று நீங்க எவ்வளவு தாண்டவம் ஆடிங்க.
எவ்வளவு மோசமான செயல்பாடுக்கு இன்றைக்கு எங்களுக்கு படிப்பனா வந்திருக்கு. அதால வீண கட்சியா இருக்கட்டும், அவையும் இனி ஒரு திருந்தி ஒரு சிந்தனைக்கு வரணும், அவையும் ஒரு மாற்றத்துக்கு வரணும். இனியும் இப்படி இன்றைக்கு இருந்து கொண்டு இப்படி தனித்தனியாக ரெண்டு ஒன்றும் செய்ய இயலாது. கூட்டமைப்பை பொறுத்தவரையும் வந்து 76 ஆண்டு காலமாக பழமை வாழ்ந்த ஒரு தமிழரசு கட்சி தந்தை செல்வநாயகத்தோட காலத்து. அப்ப திருந்தி இனியாவது சிந்தித்து செயல்பட்டு ஆரோக்கியமாக இனி வரும் மாகாண சபை தேர்தல், உள்ளூராட்சி தேர்தலில் தமிழ் தேசியத்தின் பலத்தை ஒருங்கிணைக்கும். அதுக்கு உங்களாகிய ஊடகர் நீங்களும் அதுல பங்காற்ற வேணும், மக்களும் அதை சிந்திக்க வேணும், கட்சிகளும் அதை சரியான நேர்வாயில கொண்டு போகணும். வருகாலத்தை
மற்றது
பழைய அரசியல்வாதிகளை இப்ப மக்கள் புறக்கணிச்சதுக்கான காரணம் என்னன்னு?
பழைய அரசியல்வாதிகளை மக்கள் புறக்கணிச்சதுக்கு மெயினான காரணம் கட்சி அரசியல் யாருக்கு? மக்களுக்காக. மக்களோட குறை நிறைகளை வந்து நிவர்த்தி செய்யணும். நாங்கள் இன்றைக்கு ஒரு chavakacheriக்கு எம்பியை தேர்ந்தெடுத்து விடுறோம்டா, அந்த எம்பி வந்து chavakacheri மக்களோட குறை நிறைகளை பார்த்து அறிஞ்சு என்ன செய்யணும், யாருக்கு எது செய்ய வேண்டும், செய்ய வேண்டிய வேலைக்கு 15 ஆண்டு காலமாக ஓட்டை வாங்கி போட்டு அவை இந்த பக்கம் பாரதே இல்லை. மக்கள் தங்களவாடு மக்களோட எவ்வளவு சுகாதார பிரச்சனை இருக்கு சொல்லுங்க. இந்த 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 chavakacheri சந்தைக்கே பாருங்க, எவ்வளவு சுகாதார சீர்கேடு இருக்கு. அதை பார்க்கறதுக்கு ஆட்கள் இல்லை. அதை நகரசபைக்கு அறிவிச்சா கண்டு கொள்றாங்க. அப்ப மக்களுக்கு ஒரு குழப்பம், ஒரு ஒரு என்னென்று இவங்களை யாரை நம்புறது, யாரை நம்பக்கூடாது, குழப்பத்தில் இருக்கு. அப்ப அவ விட்ட அந்த தவறுகள், சுகபோக வாழ்க்கை, அவங்க தங்களோட பரம்பரையை சேர்த்துட்டு ஒரு அபிவிருத்தி என்று வந்தா அதை சரியான முறையில மக்களுக்கு மக்களுக்காக நாங்கள் செயல்படுறாங்க, மக்களுக்கு ஒளிச்சு மறைக்கக்கூடாது. நேர செய்வோம். நான் என்ன நான் கேட்கிறேன், நான் என்ன செய்ய போறேன் என்று செய்வோம். இவ எல்லாரும் சுகபோக வாழ்க்கை வாழ்ந்து தங்களோட பரம்பரை தான் திரும்பவும் எம்பியா வரணும், தாங்கள்லாம் கடைசி ஒரு எம்பியா இருப்போம், அதெல்லாம் குறியா இருந்தார். இந்த கம்பெனி பார்த்துருங்க, இன்றைக்கு பரமக்கோட்டு மக்கள் ஒரு நேர சாப்பாட்டுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறது சொல்லுவாங்க. அதுல ஒரு அதுக்காண்டி அவைக்கு சாப்பாடு கொடுக்க சொல்லி நாங்கள் சொல்லி அவைக்கு ஒரு தொழில ஒரு வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு ஒரு சந்தர்ப்பத்திற்கு கொடுக்கணும், செய்யலாம். எத்தனை எத்தனை போராளிகள், 2 கை இல்லாதவன், 2 கண் இல்லாதவன், 2 கால் இல்லாதவன், நான் என்னாலும் பரவாயில்லை, ஒரு கால் நான் பிரச்சனை, ஒரு கால் இருக்கு எனக்கு. எத்தனை எத்தனை பேர் இன்றைக்கு எவ்வளோ மிக செயல்படும் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், எங்கேயும் பார்த்துருப்பீங்க, கண்டிருப்பீங்க, அறிஞ்சிருப்பீங்க. எவ்வளோ மிக மோசம். அவங்க 3 பிள்ளை இருக்கு, 4 பிள்ளை இருக்கு, எவ்வளோ வேதனையா இருக்கு. இந்த மக்களுக்காண்டி நாங்கள் போராட. நான் சாதாரண இந்த கால் போய் எனக்கு 32 ஆண்டு, அப்ப 32 ஆண்டுக்கு உங்களுக்கு எத்தனை வயசு இருந்திருக்கு? சில பேர் நீங்க பிறந்திருப்பீங்க, சில பிறக்காம இருந்திருப்பீங்க. அப்ப அந்த நேரம் நாங்கள் போராட உத்வேகத்தோட போராடங்கள் இந்த சந்ததிக்காக தான் போராடினாங்க. இந்த அவங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் போது என்ன இந்த நாடு உருப்படும்? அப்ப நான் திரும்ப சொல்றேன், தேசியத்துக்கு ஓட்டு போடுறது தவறு. உங்களோட வீட்டை நீங்களா நிர்வகிக்கும், அடுத்தவன் வந்து நிர்வகிக்க கூடாது. அப்ப எங்களோட பிரதிநிதிகளை நாங்கள் தேர்ந்தெடுக்கணும். அதுல யார் நல்ல, அதுக்கும் இன்னொரு மக்கள் ஒரு குறை இருக்கு என்னன்னு சொன்னா அந்த ஓட்டு போடாம மிக புள்ள. அப்ப ஏன் அந்த ஓட்டுன்ற பொறுமதி என்னன்றதை மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்.
அது அந்த விழிப்புணர்வு இல்லாம தான் இந்த மக்கள் யாருக்கும் ஓட்டு போட மாட்டோம். ஓட்டு செல்லுபடியேற்ற ஓட்டுன்னு போட்டால் ஓட்டு லிஸ்ட்ல இருக்கு. இன்றைக்கு ஒரு எம்பி குறைக்கிறான். சரி பாருங்க, அடுத்த 5 ஆண்டுல இங்க ஒரு எம்பியை குறைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இங்க எவ்வளவு ஓட்டு பிள்ளை இல்லை. அப்ப அந்த மக்களை ஓட்டு போட வைக்கணும். அப்பதான் நல்லவர்கள் தேர்ந்தெடுக்கலாம், கள்ளர்களை விலத்தி விடலாம். ஆனால் இவை இப்ப கூட்டமைப்புக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு பாடம். இந்த தோத்தாக்களுக்கு இப்ப சுமத்திரனா இருக்கட்டும், டக்ளஸ் தேவானந்தா இருக்கட்டும், இல்லாட்டி எங்கட சுரேஷ் பிரேமச்சந்திரனா இருக்கட்டும், இல்லாட்டி எங்கட சித்தார்த்தனா இருக்கட்டும், இவைக்கெல்லாம் ஒரு நல்ல பாடம். இனி இவை வீட்டை இருந்து சிந்திச்சு கொண்டு தாங்கள் எம்பியா வரக்கூடாது. நல்ல ஒரு துடிப்புள்ள இளம் இளைஞர்கள், யுவதிகள் படித்த ஆக்களை கொண்டு வந்து விட்டு பின்னால் இருந்து ஆலோசனை கொடுத்து இனியும் எங்கட தமிழ் வடகிழக்கு தமிழருடைய தேசியத்தை ஒருங்கிணைக்கும். அதுக்கு மிகவும் எல்லாரும் சேர்ந்து பாடுபடும். இது அன்பாக தான் நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் என்ன விளம்பரப்படுத்தவோ என்ன பிரபலியப்படுத்தவோ நான் இதை கதைக்கிறேன். நாங்கள் இதுவும் 15 ஆண்டு காலமாக நாங்களும் பார்த்து கொண்டு இருந்திருந்து இனியும் மேலா
4 மணி போல வைத்தியர் அர்ச்சுனா இங்கே chavakacheri வாரன்னு கூறியிருக்கிறார். ஏதாவது நீங்கள் வெற்றி கொண்டாட்டத்துக்காக அழைச்சிருந்தீங்களா இல்லை என்ன மாதிரி?
இல்லை இல்லை, எனக்கு இது வெற்றி கொண்டாட்டம் என்ற சிந்தனைக்கு நான் இல்லை. நாங்கள் வென்றது என்னத்துக்காக? மக்களுக்காக. இதுல வந்து ஒரு வெற்றி கொண்டாட்டத்துக்கு செலவழி அனாவசியமாக காசை செலவழிக்கிறத விட அது ஒரு வரிய மக்களுக்கு அந்த காசை கொடுத்து உதவலாம். அப்ப அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள் வந்தால் ஒரு வாழ்த்து தெரிவிப்போம். இப்ப நாங்கள் ஆரம்பிக்க போறது இந்த சந்தையில இருந்தான். எங்கள் சாவடி சந்தையில் இருக்கிற சுகாதார சீர்கிடப்பு இந்த பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா டொய்லெட் செப்டி டேங்க் ஓடுது, அந்த மழை தண்ணி அதுக்கு தேங்கி நிற்கிது. இதால ஒரு எவ்வளோ நாங்கள் எவ்வளோ சிரமப்படுறோம். இந்த இதுக்கு சுற்றியெல்லாம் தண்ணி. அப்போ இதில் தான் இங்கே தான் ஆரம்பிக்க போகிறோம். அப்போ நான் எப்பயும் பொது நிலத்தை பற்றி தான் கதைப்பேன், சுயநலத்துக்காக நான் கதைக்க போகிறது இல்லை. அர்ச்சனா வந்தால் வர வைப்போம். அவருக்கு இப்பயும் சொல்றேன், மருத்துவர் அர்ச்சனாவுக்கு வாழ்த்து. ஆனால் அவருக்கு கடுமையான பணி சும்மா ஏறி இருக்குது. ரெண்டு டமன்ட்டுக்க கூடாது. இனித்தான் மிகப்பெரிய சவால்கள் இருக்கு. இனி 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 இவ்வளோ வேலை திட்டம் அவர் வந்தவர் நான் நேரடியாக கதைப்பேன். வேற
மற்ற நீங்க பார்த்துருப்பீங்க, அவர் 2 வருஷம் தான், 2.5 வருஷம் தான் நான் பார்லிமெண்ட் எடுப்பேன், 2.5 வருஷம் லோயர் கௌசல்யா அக்கா இருக்க போறா. அப்ப 2.5 வருஷத்துக்கு பிறகு உங்களோட தான் அவர் நிக்க போறார் ஃபுல்லாவே.
இவ்வளோ அது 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 அதை வரவேற்கிறேன். என்ன அவருக்கு அடுத்தபடியாக வந்து அவருக்கு பணியாற்றி சொச்ச விருப்பு வாக்கு கிடைச்சிருக்க வாக்கு. அதுக்கு அடுத்தது மயூரனுக்கு. ஆனால் அது அவர் 2.5 வருஷம் இருந்துட்டு அவார்டை கொடுத்துட்டு வந்து இந்த பணிக்கு நிற்கிறத நாங்கள் வரவேற்கிறோம். உண்மையிலே அதை வரவேற்கிறோம், பிரச்சனை இல்லை. திருதனா இருக்கட்டும், கஜேந்திரகுமார் பொன்னம்பலமா இருக்கட்டும், மருத்துவர் அர்ஜுனா, அதுக்கு வாழ்த்துக்கள். ஆனால் நல்ல சிறப்பாக இனிமேலாவது உங்களுக்கு அரிய சந்தர்ப்பம் மக்கள் காட்டியிருக்கிறார்கள். அந்த பிள்ளைகளை தவற விடாமல் இருக்கிறவர்களையும் சேர்த்து போட்டு இயங்கிக் கொண்டு எங்கிற அடுத்த நகர்வை நாங்கள் மிக சிறப்பாக செய்யவும். அதான் இந்த அன்பான வேண்டுகோள். வேறு சொல்லுங்க.
இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து இதுவரை காலம் இல்லாத வகையில் வந்து ஜேவிபியில் வந்து 3 சீட் கிடைச்சிருக்கு தானே. அந்த ஜேவிபி வந்து எதிர்காலத்தில் வந்து யாழ் மாவட்ட மக்களுக்கு வந்து ஒரு நல்ல விடயங்களை செய்வார்கள் என்று நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, அது செயல்பாட்டை பொறுத்தான் சொல்லலாம். என்னன்னு சொன்னா இப்ப நீங்கள் தேசிய மக்கள் சக்தியிலிருந்து வெற்றி பெற்று வந்திருக்கிறீர்கள். நீங்கள் தன்னிச்சையாக அந்த முடிவெடுக்கல. நீங்கள் தன்னிச்சையாக முடிவெடுக்கலாம். இப்ப அர்ச்சுனா தன்னிச்சையாக முடிவெடுக்கலாம், ஸ்ரீதரன் தன்னிச்சையாக முடிவெடுக்கலாம், கயேந்திரகுமார் தன்னிச்சையாக முடிவெடுக்கக்கூடிய மாதிரி அவை தெரியும். அவை அங்க சிபாரிசு பண்ணி அவை என்ன சொல்லணுமோ அதைத்தான் அவை தங்களோட கட்சி நலன் சார்ந்துதான் அவை செய்யணும். அப்ப நாங்கள் அதை பொறுத்திருந்தான் பார்க்கணும். அதை எடுத்தோம் கவுட்டோம் அதை செய்ய மாட்டேனும் அதை செய்ய போறேன்னு சொல்லக்கூடாது. அவை இந்த செயற்பாடுகளை நாங்கள் இனி ஒரு வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் போவைக்கு தான் அது என்ன நிலப்பாட தெரியும். ஆனால் இந்த 3 பேருக்கும் இருக்கிற தனித்துவமான இது அங்கே இருக்காது. அதில் எந்த மாற்ற கருத்தும் இல்லை.
ஓகே.
அதாவது உங்கள் ஊடகங்களுக்கு நான் பொதுவாக கேட்டுக்கொள்றது, நீங்க இந்த சமுதாயங்களை நல்ல வழிக்கு கொண்டு போறது உங்களுக்கு நல்ல ஒரு பங்களிப்பு செய்ய வேண்டிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கு. ஊடகர் வந்து ஒரு இப்போ அர்ச்சுனாட்ட ஒரு பிரச்சனை நீங்க கேட்க போறீங்கன்னு சொன்னா அந்த பிரச்சனைக்குரியதை மட்டும்தான் கேட்குவோம். குறுக்கு கேள்விகள் போட்டு இந்த நாங்கள் எங்களோட மீடியாவுக்கு பிரபலியப்படுத்தணும்னு செய்திகள் கேட்கிற வாரதால தான் இன்றைக்கு இந்த 2 சீட்டை நீங்கள் இழந்திருக்கிறீங்க. அதுக்கான இப்போ உங்களை தனிப்பட்ட ரீதியாக உங்களை கோவமோ உங்களை வாங்குவோமோ எனக்கு கிடையாது. நீங்களும் நீங்களும் இளைஞர்கள், ஏன்னா உங்களுக்கும் படிச்சிருக்கிறீங்க, நல்ல அறிவு இருக்கு, எங்களோட மக்களை எங்களோட மொழியை எந்த அளவுக்கு கொண்டு போகணும் என்ற ஆற்றல் உங்களுக்கு இருக்கிறபடியே நீங்களும் அதை இனிமேல் சிறப்பாக செய்யணும் என்று நான் உங்கள்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன்.